மதுரை மாவட்டத்தில் மாயூர் ஊரில் சிங்கம்மாள் என்ற அம்மன் கோவில் உள்ளது. அந்த அம்மன் கேட்ட வரங்களை உடனே தருபவள். அவளுக்கு நடந்த சோக கதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு தாய் மகளை கொன்றாள். அதன் சாபமும் ஏற்றாள். செல்லமாக வளர்த்த மகளை கட்டுப்பாடுக்காக கொன்றாள். வாங்க கதைக்குள்ள போலாம். குறவர் குலத்தை சேர்ந்த பெண் பாண்டியாயி. இவளுக்கு திருமணம் ஆகி நான்கு ஆண் பிள்ளைகள் உள்ளனர். ஆனால் இவளுக்கு ஒரு பெண் பிள்ளை கூட இல்லை என்ற வருத்தம் இருந்து கொண்டே இருந்தது. அவங்க குலத்தை பொறுத்தவரை பெண் குழந்தை இருந்தால்தான் மதிப்பு மரியாதை. திருமண சடங்கு செலவு மொத்தம் ஆண் வீட்டாரை ஏற்க வேண்டும். கோவில் கோயிலாக சுற்றி வேண்டிக் கொண்டாள் பாண்டியாயி. இம்முறை அவள் வேண்டுதல் பலித்தது. அவளுக்கு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. குடும்பம் மொத்தமாக மகிழ்ச்சி அலையில் மிதந்தனர். அந்த குழந்தைக்கு சிங்கம்மாள் என பெயர் வைத்து வளர்த்தாள் பாண்டியாயி. நான்கு அண்ணனின் அதிக பாசத்தில் வளர்ந்தாள் பாண்டியாயி மகள் சிங்கம்மாள். கேட்ட பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தார்கள். பூ வைத்துக் கொள்வதும் அவர்கள் ஆபரணம் பாசிமணி ஊசி பொணி போட்டுக் கொள்வதும் பலகாரம் உண்பதும் அவளது விருப்பமாக இருந்தது. எவ்வளவு செல்லமாக வளர்த்தாலும் அவர்களின் குலத்திற்கென்று ஒரு கட்டுப்பாடு இருந்தது. பாசிமணி ஊசிமணி செய்து விற்பனை செய்வது அவர்களின் தோழ தொழிலாகும். பகலில் எங்கு வேண்டுமானாலும் விற்க செல்லலாம். ஆனால் மாலை ஆறு மணிக்கு வீடு திரும்ப வேண்டும். மீறினால் குலத்தை நாசம் பண்ணிவிட்டதாக கூறி பழி சுமத்தி விடுவார்கள். இந்த கட்டுப்பாடு சிங்கம்மாளுக்கும் இருந்தது. விவரம் தெரிய வந்ததும் சிங்கம்மாளும் மாலை ஆறு மணிக்கு எல்லாம் வீடு திரும்பி விடுவாள். காலங்கள் ஓடின. அண்ணன்கள் ஒரு ஒருவராக திருமணம் நடைபெற்றது. நாம் சிங்கம்மாளும் பருவநிலை அடைந்தாள். ஆனால் பாண்டியாயி தன் மகளுக்கு வரும் வரங்களை அவள் அழகுக்கு ஈடில்லை என்று தட்டி கழித்து விடுவாள். சிங்கம்மாள் பருவநிலை அடைந்தால் அண்ணன்கள் இவளை வியாபாரம் செய்ய அனுப்புவதில்லை. ஒரு சமயம் பக்கத்து ஊரில் திருவிழா நடந்தது. பாண்டியாய்க்கு உடல்நிலை வியாபாரம் செய்யும் அளவுக்கு இல்லை. அதனால் தான் இரு மருமகளிலும் சிங்கம்மாளையும் வியாபாரத்துக்கு அனுப்பினாள் பாண்டியாயி. திருவிழா காலம் என்பதால் வியாபாரம் மிக விமர்சையாக நடைபெற்றது. ஆனால் நேரம் ஆனதே தெரியவில்லை. திடீரென்று பார்த்தால் மாலை நேரம் ஆனது. இவர்கள் மூவரும் வேகமாக வீடு நோக்கி ஓடினர். மழை பெய்ததால் சிங்கம்மாள் மெதுவாக ஓட அவர்களின் அண்ணிகள் வேகமாக ஊரை அடைந்தார்கள். வழி தெரியாமல் நடுக்காட்டில் நின்ற சிங்கம்மா என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றாள். அவரின் ஊரை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் வர அவர்களை நம்பி சென்றாள். ஊரை அடைந்த அண்ணிகள் சிங்கம்மாள் தன்னுடன் வரவில்லை என்று கவனித்தனர். சின்ன பெண்ணை விட்டு விட்டு வந்துவிட்டோம் என்று தெரிந்தால் நம்மை குடும்பத்தில் வாழ விடமாட்டார்கள் என்ற பயத்தில் பாண்டியனும் அவர் அண்ணன்களிடம் அவர் வேறு திசை நோக்கி சென்று விட்டார் என்று பொய் சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டு பாண்டியையும் நான்கு அண்ணன்களும் நிலை குலுங்கி நின்றார்கள். வழி தெரியாமல் தான் குழந்தை சென்றிருக்கும் என்று சொல்லிக்கொண்டே காடை நோக்கி தேடத் தொடங்கினார்கள். எவ்வளவு தேடியும் சிங்கம்மாள் கிடைக்கவில்லை. தூரத்தில் வந்த இளைஞரிடம் விசாரித்தையில் அவள் ஒரு ஆணிடம் இந்த வழிதான் சென்றாள் என்று கூறினார்கள். அதுவரை சிங்கம்மாள் மேல் இருந்த பதட்டமும் கோபமாக மாறியது. வந்ததும் அவளை கொன்றிட வேண்டும் என்று கூறி கொண்டே வீட்டுக்கு சென்று பாண்டியாயிடம் கூற நிலை குலுங்கி அமர்ந்தாள் பாண்டியாயி. செய்வதென்று தெரியாத அதிர்ந்து போனால் அமர்ந்து பாண்டியாயி. நள்ளிரவு ஆனது. தூரத்தில் ஒரு பெண் தலை விரித்த கோலத்துடன் ஆடை களைந்து இவள் முன் வந்து நின்றாள். அந்த வந்த பெண் வேறு யாரும் இல்லை, நம்ம சிங்கம்மா தான். நடந்ததை கூறத் தொடங்கினாள். வழி தவறி நின்று போத நம் ஊரை சேர்ந்த மூன்று நபர்களை நம்பிச் சென்றேன். அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள் என்று நம்பிச் சென்றேன். ஆனால் சிறிது தொலை சென்றவுடன் அவர்களில் ஒருவன் என்னை கைப்பிடித்தான். என்னை சீர்குலைக்க நினைக்கிறான் என்று தெரிந்து நான் அவர்களிடமிருந்து தப்பித்து வந்துவிட்டேன். கோபத்தும் ஆவேசத்துடன் வந்த அண்ணன்களிடம் பாண்டியாயி அமைதியாக இருங்கள் என்று கூறி சிங்கம்மாளும் உறங்கத் தொடங்கினாள்.
பொழுது விடிந்தது. பாண்டியாயி சிங்கம்மாளிடம் இன்று நம் காட்டுக்குச் சென்று உணவு உண்டுவிட்டு வரலாம். உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும் என்று கூறி சிங்கம்மாளை காட்டுக்கு அழைத்துச் சென்றார் பாண்டியாயி. அண்ணன்கள் வேட்டையாடச் சென்று வந்ததை உணவு சமைத்து பரிமாறினாள் பாண்டியாயி. சிங்கம்மாள் நன்கு உண்டுவிட்டு உறக்கத்துக்குச் சென்றாள். நன்கு உறங்கிக் கொண்டிருக்கும் போது பாண்டியாயி அவள் மீது கல் எறிந்து கொன்று விட்டாள். இவ்வாறே பாண்டியாயியின் மகள் சிங்கம்மாள் இறந்தாள். செல்லமாய் வளர்த்த மகளை தானே குலக்கட்டுப்பாடுக்காக கொன்று விட்டாள். காலங்கள் ஓடின. காடுக்குச் சென்ற ஊர் மக்கள் அனைவரும் பைத்தியமாக திரும்பினர். என்னென்று விசாரிக்கையில் சிங்கம்மாள் ஆவி பிடித்துள்ளது என்று கூற சிங்கம்மாளுக்கு கோவில் எழுப்பி அங்கு சாமி கும்பிடத் தொடங்கினார்கள். இவ்வாறே சிங்கம்மாள் அம்மன் பிறந்தாள். பாண்டியாயி குடும்பம் வம்சமின்றி அலைந்தார்கள். அந்த மூவரும் காட்டில் எங்கேயோ தொலைந்து போனார்கள். பெண் சாபம் சும்மா விடாது.